studio news கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, தலைமை சரியில்லை, அதனால் பார்த்தீங்கன்னா எடப்பாடியை மாற்றிடலான்ற ஒரு எண்ணத்தில் வரும்போது தான் கள்ளச்சாராய மேட்டில் பார்த்தீங்கன்னா கப்பல் பிடிச்சார் எடப்பாடி பழனிசாமி. எதிர்க்கட்சி தலைவராக பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வெளிநடப்பு பண்ணார். ஸோ எல்லா விஷயத்தையும் போட்டு காமிச்சார். எங்கள் காலத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஆட்சி காலத்திலே வந்து சபாநாயகரை எப்படி முற்றுகையிட்டாங்க. ஸோ திமுக ஒரு திருட்டு கட்சி, ஸோ கள்ளச்சாராயம் பண்ணி வந்து அப்பாவி மக்களை கொன்னுட்டாங்க. இந்த பத்து லட்சம் தரேன்னு சொல்லிட்டு திமுக சொல்ல, இல்லைங்க அது இருபத்தஞ்சு லட்சமாக தரணும் அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்ல, ஸோ தேமுதிக நாம் தமிழர்லாம் வந்து என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த மாதிரி ஊக்கப்படுத்தக்கூடாது. ஸோ அப்போ என்ன நினைப்பாங்க அந்த கிராம மக்கள்லாம், ஸோ கள்ளச்சாராயத்தில் செத்து பார்த்தா இருபத்தஞ்சு லட்சம் தருவாங்க, பத்து லட்சம் தருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களே பார்த்தீங்கன்னா இது பெரிய லெவலில் வந்து தெரிஞ்சாலும் அந்த ஊர் மக்கள் தெரிஞ்சாலுமே கண்டுக்க மாட்டாங்க. செத்தா அப்படியே வரிசையை செத்து போயிட்டே இருந்தால் நமக்கு இந்த பணம் கிடைக்குன்ற மாதிரி ஒரு டோனில் போக ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாம் கொடுக்கக்கூடாது, ஊக்கப்படுத்தக்கூடாதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ டாஸ்மார்க் பார்த்தீங்கன்னா விலை கூடுறனால தான் இதை வந்து இந்த கள்ளச்சாராயம்லாம் குடிக்கிறாங்க அப்படி சொன்னாலுமே கள்ளச்சாராயம் இல்லை டாஸ்மார்க்கையும் பார்த்தீங்கன்னா முழுமையாக மூடணும்னு சொல்கிறது தான் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியினரும் சொன்னார். ஒரு ஒரு தடவை வாக்குறுதி கொடுத்தாலும் பட் அதை நிறைவேற்ற முடியாமல் ஒரு சூழ்நிலை தான் உருவாகிருக்கு. ஏன்னா அதை நம்பி தான் பார்த்தீங்கன்னா ஆட்சி அதே மாதிரி வந்து அரசியல் பார்த்தீங்கன்னா இயங்கிட்டு இருக்கு அந்த கள்ளச்சாரம். ஸோ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா பாமக என்ன சொல்கிறாங்க, இந்த வாட்டி ஒரு டார்கெட் வைக்கிறாங்க, இந்த மாதம் இந்த நூறு கோடினா அடுத்த மாதம் வந்து இரநூறு கோடி, இப்படி தான் டார்கெட் வச்சு தான் பார்த்தீங்கன்னா ஆட்சி நடத்துகிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா திமுக எம்எல்ஏக்கெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ திமுக எம்எல்ஏக்கள் சொல்லியிருந்தாங்க, நாங்கள் சம்மந்தப்பட்டிருந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் வந்து அரசியல் விட்டு விலகிக்கிறோன்ற மாதிரி. ஆனால் அதிமுக பிரமுகருக்கும் சம்மந்தம் இருக்க மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதிமுக காலேஜ் ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா யார் யார் அதிகாரிகளாக இருந்தாங்க அவங்க அப்படியே தான் இருக்காங்க. திமுக ஆட்சி வந்தோன்னா மாற்றவே இல்லை. இது ஒரு விஷயம். அந்த கள்ளக்குறிச்சி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திமுக சேர்ந்தவங்க யாரும் ஜெயிக்கல, அங்கே அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் தான் ஜெயிச்சிருக்காரு. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா சிபிஐ விசாரணைன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி எடுத்துகிட்டு போனவே அது அதுவே பார்த்தீங்கன்னா ஜூ அப்படியே எடப்பாடி பழனிசாமி பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிருச்சுன்றாங்க. அங்கே சிட்டிங் எம்எல்ஏ இருக்கவர் பார்த்தீங்கன்னா அதிமுக காரர். ஸோ சிக்கல் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து அரசியல் பண்ணி அவருக்கே ஆப்பு வைக்கிற அளவுக்கு போயிடுச்சு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.